Sponsor by Buymote e shopping. Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபம். இது எங்கே அமைந்துள்ளதுன்னா கயத்தார் தேசிய நெடுஞ்சாலை கயத்தாரில் அமைந்துள்ளது. இது கல்தூண். இந்த இடத்தில்தான் புளிய மரம், புளிய மரத்தில் அவரை தூக்கிலிடப்பட்ட இடம். அதை நினைவு தூணாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனால் கட்டப்பட்டது. இது அருகில் உள்ள அவருடைய சிலை, சிலை மண்டபம். நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையில் கயத்தாறு என்ற பகுதியில் தான் இந்த இடம் அமைந்துள்ளது. பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கும் இந்த கல் தூண் தான். இந்த இடத்தில்தான் அந்த புளிய மரம். இது வந்து அவருடைய வரலாறை பற்றி தெரிவதற்காக செல்லக்கூடிய மண்டபம். இது இந்த கல் தூணை கட்டியது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இது மணி மண்டபத்துக்கு செல்லும் வழி. அவர் நம் நாட்டுக்காக ஆங்கிலேயர் ஆட்சி காலங்களில் நமக்காக விடுதலைக்காக பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து போராடியவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பதினெட்டாம் நூற்றாண்டில். அதை பிரதிபலிக்கும் வண்ணமாக இந்த படங்கள் இருக்கின்றது. பிரிட்டிஷ் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அவர் நமக்காக போராடியது. அவருடைய வாழ்க்கை வரலாறை பிரதிபலிக்கும் வண்ணமாக இதில் இடங்கள். இந்த மண்டபத்தை சுற்றி பார்ப்பதற்கு இதெல்லாம் இது வந்து சிலை, திருவுருவ சிலை. அந்த மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள திரு அவரை நினைவுபடுத்தும் வண்ணமாக திருவுருவ சிலை வைக்கப்பட்டுள்ளது. அவருடைய கோட்டை பாஞ்சாலங்குறிச்சி பகுதியில் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.